ஐரோப்பிய நாடொன்றில் புகலிடம் கோரிய தமிழ் இளைஞன் அதிரடியாக நாடு கடத்தப்பட்டுள்ளார். இத்தாலியில் வசித்து வந்த குறித்த இளைஞனை கடந்த 5ஆம் தேதி அந்நாட்டு அதிகாரிகள் நாடு கடத்தியுள்ளனர். புகலிட கோரிக்கைக்கு விண்ணப்பித்த போதும் பொறுப்பற்ற வகையில் செயற்பட்டமையினால் குறித்த இளைஞன் நாடு கடத்தப்பட்டுள்ளார். 2 ஆண்டுகளுக்கு முன்பு சட்டவிரோதமாக இத்தாலிக்கு சென்று புகலிடம் கோரி விண்ணப்பித்ததுடன் தற்காலிக குடியிருப்பு அனுமதி வைத்திருந்தார். இத்தாலியில் சட்ட ரீதியாக பணியாற்றியதுடன் அரசாங்கத்துக்கு வரி செலுத்தியுள்ளார். அவர் இத்தாலிய அடையாள அட்டையினையும் தயாரித்திருந்தார். சுமார் 9 மாதங்களுக்கு முன்னர் அவர் தனது புகலிட கோரிக்கையினை ஆராயும் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டு அது குறித்து விசாரிக்கப்பட்ட போதும் அவர் ஆணைக்குழுவின் முடிவை பெறவில்லை. அதை பற்றி தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டவும் இல்லை. அவர் முன்வைத்த காரணங்கள் மற்றும் ஆதாரங்களின் அடிப்படையில் அகதிகள் ஆணைக்குழுவின் வழக்கில் வெற்றி பெறுவார் என்று அவர் உறுதியாக நம்புவதாகவும் அவருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்த பலர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புகலிடம் கோரி விண்ணப்பித்த போது கொடுக்கப்பட்ட வசிப்பிட முகவரியில் இல்லாமல் வேறு இடத்தில் அவர் வசித்து வந்தார் என்பதே அவர் நாடு கடத்தப்பட்டமைக்கான பிரதான காரணம் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அவர் வசிக்கும் வீட்டில் அவரது பெயரில் கடிதம் வந்துள்ளதா என்று சரிபார்க்காததால் பல மாதங்கள் கடந்தும் ஆணைக்குழு முடிவை தெரிவித்து அனுப்பிய கடிதம் கிடைக்கவில்லை. எனவே தனது புகலிட கோரிக்கை ஆணைக்குழுவால் நிராகரிக்கப்பட்டதை அறியாமலேயே கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை தனது தற்காலிக அனுமதி பத்திரத்தை புதுப்பிக்க சென்றிருந்தார். அங்கு அவருக்கு இடமளிக்கப்பட்டு மீண்டும் ஒருமுறை கைரேகை மற்றும் அவரது புகைப்படம் எடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டு கடந்த 4ஆம் திகதி திரும்பி வருமாறு அறிவுறுத்தப்பட்டது. குறிப்பிட்ட தினத்தில் பலத்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் சென்ற தமிழ் இளைஞன் கைது செய்யப்பட்டு உடன் நாடு கடத்தலுக்கு உட்பட்டுள்ளார். ஐரோப்பிய நாடுகளில் புகலிட கோரிக்கைக்கு விண்ணப்பித்துவிட்டு வழங்கிய விலாசத்தை விட்டுவிட்டு வேறு இடங்களுக்கு செல்கின்றவர்கள் இவ்வாறான நிலைக்கு முகம் கொடுத்து நாடு கடத்தப்படுவதாகவும் குறிப்பிடப்படுகிறது.